எனக்காகவும் என்னை பார்க்கின்ற இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்காகவும் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கொண்டு இந்த வாய்ப்பை தினசரி காலையில் எழுந்து இந்த 8ஆம் நாள் சந்திரவானை பார்த்து அருள் வேண்டி, எல்லாருக்கும் அருள் வேண்டி, உங்களுக்காகவும் என்னை இந்த காணொலியை பார்க்கிறவர்களுக்காகவும் எல்லாருடைய வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நேரடியாக இந்த இந்த தொலைக்காட்சி அதை யூடியூப் மூலமாக உங்களுக்கு வந்து தெரிவிக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கி அஷ்டமி தேதி, இன்றைக்கி சப்ததி மன்றம் முடிஞ்சது. அஷ்டமி தேதி 8ஆம் நாள். போன ஆறாவது திங்கக்கிழமை உங்களுக்கு அமாவாசை வந்தது. பௌர்ணமி, சாரி அமாவாசை இல்லை, பௌர்ணமி வந்தது. பௌர்ணமி வந்தது. live ல போகிறதுனால தப்பாக சொல்லிட்டேன்னு கோச்சிக்காதீங்க. பௌர்ணமி வந்து இது தேய்பிறை அஷ்டமி. அதனால் இன்றைக்கி காலபைரவருக்கு சிறந்த நாள். 2 நிமிஷம் டைமுக்குள்ளார நான் முடிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா இந்த யுகத்தில் வந்து ரொம்ப ஸ்பீடாக ஓடிட்டுருக்கோம். அதில் வந்து ரொம்ப ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என்ன சொல்ல வரேன்னா, இந்த பிறையை பார்த்துங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு பிறையை வந்து இந்த live ல காமிக்கணும்னு ஆசைப்பட்றேன். இது இப்போ நம்ம நிறைய நபர்கள் தூக்கிட்டு இருப்பாங்க. காலையில் 4 மணிக்கு எழுந்திரிங்க, எழுந்திரிச்சு அதுக்குண்டான இறைப்பணியை தொடங்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் சொந்த வேலையை தொடங்குங்க. எல்லாருக்கும் எல்லாமும் கிடைத்த சகல சௌகரியமும் கிடைத்திட ஓம் என்ற பிரவணத்தை சொல்லிக்கொண்டு உங்களிடம் வடவே நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.